இதோ இந்த தருதலை ஒருத்தன் இருக்கான் பாருங்க. இந்த தருதலையால் தான் இந்த வருஷமே எனக்கு வீணாக போச்சு. இவன் ஆரம்பத்தில் ஆன்லைனில் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஷியல் தேவையா, மசாஜ் தேவையான்னு சொல்லிட்டு வரானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை பண்ணியிருக்கானுங்க பாருங்கள். ஏதா போனால் போட்டோன்னு சொல்லிட்டு இவங்ககிட்டலாம் வந்து பேசுனதுக்கு கடைசியில் வச்சு செய்கிறானுங்க. கடைசியில் 2 லட்ச ரூபாய் வாங்கித்தா, அதுக்கப்புறம் 60,000 ரூபாய் வாங்கித்தா, 8,000 ரூபாய் கொடு, இந்த மாதிரி காசெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டானுங்க. நான் ஒரு தடவை கூட நான் ஃபேஷியலெல்லாம் நான் பண்ணிக்கவே இல்லை. எனக்கு நான் ஃபேஷியலெல்லாம் பண்ணி பழக்கம் கிடையாது, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன் நான். இப்போ அவனுக்கு வந்து காசு கேட்டப்ப நான் கொடுக்கலையாமா. காசு கொடுக்காததுனால என்னை என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா அவன் அவதூறு பேசி வச்சுருக்கான், நம்மளை பற்றி இஷ்டத்துக்கும் பேசி வச்சுருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கூட பார்த்தீங்கன்னா நாக்கு தொங்கு போட்டுக்கிட்டு போகிறானுங்க, எல்லாம் தப்பும் பண்ணுறானுங்க. இவனுங்களுக்கு என்ன பார்த்தா ஆக மாட்டேங்குது. இவன் தான் ஆரம்பித்து விட்டான். 2 லட்ச ரூபாய் கொடு, நான் வந்து அந்த கிளாஸ் நடத்தணும், இந்த கிளாஸ் நடத்தணும், அதுக்கு டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பிச்சைக்கார மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான் பரதேசி. கடைசியில் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் தான் அதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அப்போ வந்து நம்பர் இருக்கான்றதுனா எனக்கு கால் பண்ணி காசு கொடு, காசு கொடு, அரேஞ்ச் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு என்னவோ அவங்க கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறானுங்க. நான் அப்போ தான் சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், இப்போ இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணாத, உனக்கு நான் ஏன் காசு வாங்கி கொடுக்கணும், என்கிட்டலாம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொன்னால், அதுக்கு வந்து எனக்கு எய்ட்ஸ் வந்துடுச்சு, எனக்கு ஹெச்ஐவி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் பரப்பி வச்சிருக்கானுங்க பரதேசி நாய்ங்க. இந்த மாதிரி ஆளுங்களாம் எதுக்குங்க இருக்காங்க? அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க, அசிங்க அசிங்கமாக வந்து டெக்ஸ்ட் பண்ணுவானுங்க. செத்து போன எங்கள் அம்மாவை கூட விட மாட்டேங்கிறானுங்க. அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டை மாதிரி வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவங்க வீட்டில் இருக்க பொம்பளைங்களெல்லாம் வச்சு வந்து பொழைக்கிறானுங்க. ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு, அவங்க சிந்திக்கிற சிந்தனை எல்லாமே போட்டு பாடப்படுத்துது. இந்த சேட்டில் இருக்கிறதுலலாம் இந்த மாதிரி உங்ககிட்ட யாராவது வந்து சேட் பண்ணால், உங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து அசிங்கமாக பேசி மிரட்டினா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இந்த மாதிரி நாய்ங்களால தான் எனக்கு வந்து இவ்வளோ கடனை ஆகிப்போச்சு. கண்ட கண்ட நாய் கேட்குது, அவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்கல, சரி ஓகே, சரி அட்லீஸ்ட் உறவுக்காரங்க தானே கேட்குறாங்க இல்லையா, சரி நம்ம வாங்கி கொடுப்போம், அவங்க நாளைக்கு வந்து நமக்கு வந்து துணையாக நிற்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நம்பி நான் வந்து கடன் நாளி ஆகிட்டேன். இப்போ இந்த நாய்னால தான் எனக்கு 24.5 லட்சம் என் கசினுக்கு நான் வாங்கி கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து இஎம்ஐ கட்டணும், அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று காசு அனுப்ப வேண்டியது அனுப்பவும் இல்லை, எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இந்த நாய்க்கிட்ட வேற சேட் பண்ணி அவங்ககிட்ட வேற பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது. நாட்டில் இந்த மாதிரி நிறைய பேர் அலையிறானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் ஒரு 200 ரூபாய் வேணும்னா கூட போயிட்டு யார் கூடயாவது படுத்துப்பானுங்க. ஆம்பளைக்கு ஆம்பளை வந்து எல்லா சேவையும் செஞ்சுட்டு போகிறான். அந்த மாதிரியெல்லாம் வந்து செஞ்சுட்டு காசு பிடுங்குற கேஸ் இவனுங்கெல்லாம். எனக்கும் தான் செஞ்சானுங்க நிறைய பேர், பெரிய பெரிய ஆளுங்களே செஞ்சானுங்க. எந்த காசும் வந்து நான் கொடுக்கல, திருப்தியாக வந்து வாய் கொடுத்துட்டு போனானுங்க. அதாவது அவனுங்க வாயை வச்சு என்னுடைய உறுப்பை தான் வந்து சுவைச்சிட்டு போனானுங்க. நான் அந்த மாதிரி யாருக்கும் செஞ்சது கிடையாது.
அந்த மாதிரி கண்ட கண்ட வாயில் விட்டதுனால தான் நான் செக்கப் போய்க்கிட்டேன். நான் வந்து செக் பண்ணிக்கிட்டேன். சும்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டாலே ஹெச்ஐவி வந்த மாதிரியா, எய்ட்ஸ் வந்த மாதிரியா? யார் என்னை பற்றி அவதூறு பேசுகிறா? இவனுங்களுக்கெல்லாம் அவங்க காசு கேட்குறப்ப நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டா நல்லவங்க. அப்படி நம்ம ஹெல்ப் பண்ணலை, அவாய்ட் பண்ணுறோன்னா நம்ம கெட்டவங்க. நம்மளை வந்து எப்படியெல்லாம் நம்மளை வந்து நாலு பேர்கிட்ட புறம் பேசி நம்மளை வந்து வயிற்றுச்சல கொட்டிக்க முடியுமோ கொட்டிப்பானுங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் எப்படிங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறது? அந்த ஸ்டூப்பிடோட ஃபேஸை ரிவீல் பண்ணணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த பண்ணாடியோட ஃபேஸை ரிவீல் பண்ணாமல் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பண்ணாடியோட ஃபோன் நம்பர்லாம் போட்டு இந்த மாதிரி புறம்போக்கு இங்கே வந்து எச்ச வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது, திருநின்ற ஊரில் தான் இருக்குது, இந்த மாதிரி பொட்டைங்களெல்லாம் பார்த்தா வந்து செருப்பால் அடித்து அனுப்புங்கன்னு சொல்லி அவங்க மூஞ்ச போட்டு இத்தனை பேச்சு பேசினதுக்கப்புறம் இப்படியெல்லாம் அசிங்கமாக சேட் பண்ணதுக்கப்புறம் ரிவீல் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவன் தான் புறம்போக்கு, நானுமா புறம்போக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஆன்லைனில் ஆப்ஸ் கண்டுபிடிக்கிறவனுங்களை செருப்பால் அடிக்கணும். எப்பயாவது தலைவலி வந்தால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வேறு வழி தெரியாமல் இந்த மாதிரி ஏதாவது ஆப்பை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பண்ணாடைங்க கிட்டலாம் வேற பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தேவையா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து பொண்டாட்டி கூட வந்து படுக்க துப்பு இல்லாத பொட்டைங்கெல்லாம் இந்த ஆப்பில் உட்காந்துக்கிட்டு உயிரை வாங்குதுங்க. எனக்கு தான் கல்யாணம் ஆகலை, தெரியாதனமாக இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு 96 பேர் எனக்கு வாய் கொடுத்துட்டானுங்க, என் ஆணுறுப்பை சுவைச்சிட்டானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் என்ன வந்தது கேடு? வீட்டில் அம்மா அப்பாலாம் வக்கனையாக இருக்காங்க, எல்லாம் சமைச்சு போட்டால் கூட, எல்லாம் சம்பாதிச்சு போட்டால் கூட உட்காந்து தின்னு போட்டு அதுங்க புண்ணியத்தில் வாழ்ந்துக்கிட்டு இவனுங்கெல்லாம் பொட்டை மாதிரி 200 ரூபாய்க்கெல்லாம் நாக்கு தொங்க போட்டுட்டு அலையிறானுங்களே. புறம்போக்குங்க தானே இவனுங்கெல்லாம். எத்தனை பேச்சு பாருங்க, எப்படி அசிங்கமாக பேசுகிறான் பாருங்க. செத்து போனவங்களை கூட விட மாட்டேங்கிறான். இவ்வளவு கொச்சையாக பேசுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு எப்படி தான் வந்து மனசு வருதுன்னு தெரியல. இவங்க பொறப்பே அந்த மாதிரியான பொறப்பு போல. இந்த பண்ணாடைக்கு ஒரு 34 36 வயசு இருக்கும். இந்த பண்ணாடைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அங்கே ஏதோ வந்து பிரச்சனை பண்ணிட்டு அம்மாவும் பிள்ளையும் வந்து தனியாக ஒதுங்கி இங்கே திருநன்றூரில் வாடகை எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு வாடகைக்கு எப்படி தான் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அது என்னடான்னா அவங்க அம்மா இப்போ ஏதோ கூலி வேலைக்கு போதாமா, இவன் பொட்ட மாதிரி வீட்டில் உட்காந்துக்கிட்டு வித்து பிளேஸ்ன்னு சொல்லிக்கிட்டு வீட்டில் வந்து தேவடியாக வேலை பார்க்குறான். பஸ்டர்ட்.
எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன்.
என்னன்னு தெரியல பிரதீப், நான் தப்பா நினைச்சுக்காத, அதுதான் உண்மை. நீ ஃபர்ஸ்ட் கேட்டல்ல, இப்போ எப்படி இருக்க? வேலைலாம் எப்படி இருக்கு?
இல்லைடா, எனக்கு இன்னும் ஜாப் எதுவும் கிடைக்கல. ஆக்சுவலி நான் ஃபேஷியல் அதுதான் போயிட்டுருக்கு, லைஃப் அப்படியே போயிட்டுருக்கு.
என்னடா நீ இப்போ வந்து கேட்ட ஒரு 60,000 என்னவோ தான் கேட்ட. எனக்கு இன்ஸ்டன்ட் லோன் எப்பயோ ஃபர்ஸ்ட் கேட்டல்ல, பரதநாட்டியம் கிளாஸ்க்கு டெபாசிட் பண்ணணும் 2 lakhs என்னவோ கேட்டல்ல.
60,000? ஆமாம்.
அது அட்லீஸ்ட் உனக்கு கொடுத்துருந்தா கூட அந்த 2 லட்ச ரூபா போயிருக்கும் போல, ஒருவேளை நீ ஏமாத்திருந்தா கூட. இப்போ நான் என்ன தெரியுமா நினைச்சேன், யார் யாரோ கேட்குறாங்கல்லடா, சரி நமக்கு தான் லோன் மேலே லோன் வருது இல்லடான்னு சொல்லிட்டு
நான் என்ன கேட்குறேன்னா ஒரே விஷயம், 24 லட்சம் அப்படி எந்த கேனை வந்து ஏமாறுவான்?
24.5 லட்சம்டா. இப்போ அவுட்ஸ்டாண்டிங் 21,67,000 ரூபாய்.
அதுதான் கேட்குறேன், எப்படி ஒருத்தர்கிட்ட நீ இவ்வளோ அமௌண்ட்டை நான் அனுப்புறேன்றது எனக்கு தெரியல. அதுதான் நான் உன்னை பொய் சொல்லாதன்றதுன்னு சொல்கிறேன். எப்படி யாருமே நம்ப மாட்டாங்களே, கூட அக்கா தங்கச்சி.
இல்லை டியர், என்கிட்ட பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குதுடா. நான் போலீஸ் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கேன். லாஸ்ட் மாதமே நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் போலீஸ் எனக்காக.
நீ எப்படி அவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குற? அதுதான் நான் கேட்குறேன். எப்படி வச்சு கொடுக்குற? ஒரு தேர்ட் பர்சன்ட்டுக்கு எப்படி கொடுக்குறேன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ அமௌண்ட் எப்படி கொடுக்குற?
என் கசின் என் வீட்டில் வளர்ந்தவடா. ஆனால் அவ எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. என்னை வந்து டாமினேட் பண்ணி கடைசி வரையும் எனக்கு ஒன்றுமே செய்யாதவ.
ம்.
மேபி இப்போ நீ சொன்ன பாத்தியா, இப்போ நீ உங்கள் வீட்டில் உன் சிஸ்டருக்கெல்லாம் பண்ணி மோசம் போனதெல்லாம் சொன்னல்ல.
அது வந்து சிஸ்டருக்குன்றது நான் வந்து செஞ்சது தான், ஓகேவா? செஞ்சு இது பண்ணது தான். பட் இது மூணாவது பர்சன் போது நம்ம அதை எப்படி கொடுக்குறன்றது எனக்கு தெரியல. எனக்கு இது வந்து எங்கள் அக்கான்ற
ஏய் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியலடா. இதெல்லாம் வந்து காதுல வர வர அதெல்லாம் தெரிஞ்சு இப்ப மோசம் போயிருக்காங்கல்ல, அப்பயும் நான் எப்படி கொடுத்தேன்னு தெரியல. மார்ச் மாசம் கொடுக்க ஆரம்பிச்சேன்டா. எங்க அம்மா வேணாண்டா கொடுக்காதடா, எங்க அம்மா வளர்த்தவ தான், எங்க அம்மா வளர்த்தவங்களே வேணாண்டா அவங்களுக்கு கொடுக்காதடான்னு சொன்னாங்க. எங்க அம்மா பேச்ச மீறி இவங்களுக்கு எப்பயாவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கணும், எனக்கு யாருமே ஆதரவு இல்லாம போயிடும், நமக்கு அந்த பக்கத்துல வந்து நிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். இப்ப காசுக்கு காசும் வாங்கிக்கிட்டு மாசம் மாசம் வந்து பிஸ்னஸ் ரன் பண்ண முடியல, உன் லோனும் கட்ட முடியாது பார்த்துக்கோன்னு என்ன லோன் மேலே லோன் போட வச்சுட்டாங்க. இன்றைக்கு இஎம்ஐ கட்டணும். நேற்று நைட்டெல்லாம் தூங்கலை. நேற்று நைட்டு அனுப்புவாங்கன்னு பார்த்தேன். 7,600 ரூபாய் ஒரு இஎம்ஐ எஸ்பிஐ கிரெடிட் கார்டில் வாங்கினது. அந்த 24.5 லட்சத்துல இந்த ஒரு லோனும் மொத்தம் 8 லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு அந்த காசு அனுப்பல. என்ன பண்றது
8 லோன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்ன பண்ண எனக்கு அதுதான் எனக்கு புரியல.
தெரியலடா, என்னவோ
அது எப்படிதான் அடுத்து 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 எடுத்து கொடுப்ப? முட்டாள் ஆகலாம், அடுத்து அடுத்து முட்டாள் ஆகிறதுக்கு எப்படி? அதுதான் நான் கேட்கேன்.
அதுதான் தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. எங்க அம்மா பேச்ச நான் கேட்காம போயிட்டேன் நான்.
ஒரு நாள் ஃபர்ஸ்ட்டு ஓகே 2 லட்சம் கேட்டேன், ஓகே இல்லைன்னு சொன்னேன், ஓகே. லாஸ்ட்டாக நீங்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நான் உங்ககிட்ட வந்து ஒரு 8,000 தான் நான் கேட்டேனே, நான் அந்த சாரி பிஸ்னஸ்க்காக கேட்டேன்.
அதுதான்டா சின்ன சின்ன.
8,000 ரூபாய் உனக்கு கொடுக்காத ஆள் எப்படி 24 லட்சம் கொடுத்துடலாம் நீ ஏமாறுன்றது எனக்கு புரியல. 8,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு எனக்கு நீ அவ்வளோ யோசிச்ச, உங்ககிட்ட பணம் இருக்கு இல்லாமலாம் இல்லை, அவ்வளோ யோசிச்ச.
ஆமா, அப்ப கண்டிப்பா நீ கேட்டப்பெல்லாம் எனக்கு இருந்தது.
அதுதான் கேட்குறேன், 8,000 ரூபாய் கொடுக்குறவன் ஏமாத்தவன் யோசிச்சவன் எப்படி 24 லட்சம்? அப்போ நீ சொல்றது பொய்ன்னு தானே தோணுது.
ஏய் இல்லடா, ஒருவேளை உங்கள்
கண்டிப்பாக கிடையாது. ஓகேவா? நீ சும்மா ஏதோ கதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காத. ஆல்ரெடி உன்னை பற்றி ஒருத்தன் விஷயம் நான் சொன்னேன்னு தான் நான் சொன்னேன்ல, உங்ககிட்டயே ஓப்பனாக சொன்னேன்.
ம்
உன்னை பற்றி என்கிட்ட சொன்னான்டா, எல்லா விஷயம் சொன்னாங்க அப்படின்னு.
ம் அது உண்மைன்னு நம்புற ஆளுக்கு நான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு தான் தெரியும். இப்ப பாரு தம்பி, நான் உண்மையெல்லாம் சொல்லணும்னா நான் கஷ்டப்பட்டு அப்ராடெல்லாம் போய் சம்பாதிச்சு என்கிட்ட இப்ப 17,17,000 ரூபாய் இருக்குது.
அதுதான் எப்படின்றது நீ எவன்கிட்ட சொன்ன மாட்டாங்க. 8,000 ரூபா கொடுக்குற யோசிக்கணும், எப்படி 24 லட்சம் கொடுக்குறலாம் யோசிப்ப.
ஒரு நிமிஷம் இரு, இப்ப கூட என்கிட்ட 17,17,000 ரூபாய் இருக்குது. நான் கஷ்டப்பட்டு 8 சவரன் நான் காசு போட்டு வாங்கியிருக்கேன். இப்ப என்கிட்ட அதெல்லாம் வித்தா கூட இந்த 21 லட்சத்தை நான் தீர்த்துக்க முடியும். ஆனா அந்த நாய்க்கு கொடுத்துட்டு நான் ஏன் தீர்த்துக்கணும் தான் இருக்கேன்.
நீ பண்ண வேண்டியதானே.
என் வீடு 32 லட்சம் ரூபாய் நான் போட்டு கட்டியிருக்கேன். இன்னைக்கு நான் என்னுடைய நெட்வொர்த் 50 லட்சம் ரூபாய். இது இந்த கசின் இந்த புறம்போக்குக்கு நான் இந்த கடனை எடுத்து கொடுக்காம இருந்திருந்தா 50 லட்சம் ரூபாய் இருந்திருக்கும். இப்போ எவனாவது பேங்க்காரன் வந்து நின்றான்னா நான் எல்லாத்தையும் வந்து கொடுத்து தொலையணும். அப்போ வீடு மட்டும்தான் மிச்சமாகும். இவ்வளவு உண்மை யாரு சொல்லுவா? 4 பேர்கிட்ட உண்மை சொல்லி சொல்லி தான் எனக்கு மரியாதை இல்லாம போச்சு. உங்களை மாதிரி ஆளுங்க ஏன்டா நீங்க வந்து கஷ்டப்பட்டு பொழைக்காம ஏன் அடுத்தவங்க கிட்ட காசு எதிர்பார்க்குறீங்க?
மம்மி போய்
இப்போ நீ இந்த மாதிரி லைஃப்ல வராம இருந்திருந்தா மேபி இந்த கசின் பண்ணாடிக்கு நான் காசு உதவி இருக்க மாட்டேன்ல. தோணுமா தோணாது? இப்போ உன்னை பார்த்த உடனே அந்த இது யாருன்னே தெரியல, புதுசா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வரதே கிடையாது. மார்ச் 31 தான் லாஸ்டா அங்க திருநன்றூர்ல ஒரு டாக்டர் கூப்பிட்டு சக் பண்ணான். அதோட நான் ஆக்டிவாவே இல்லை.
இப்போ என்னடான்னா இல்ல வேற எப்படி உண்மையா இருக்கணும்?
சரி, இப்போ என்ன சொல்ல வர எனக்கு புரியல.
இப்ப நீ யாரு, நீ கேட்ட உடனே கொடுத்துருந்தா நான் நல்லவனா இருப்பேன். இப்ப கடவுள் உன் ரூபத்துல எனக்கு ஏதோ ஒரு முட்டுக்கட்டை கொடுக்க வந்தாரு.
இப்போ உன்னையா
கடவுள் வந்து செய்யறாருன்னா ஏதாவது இருக்கும். உனக்கு அந்த 8000 ரூபாவோ அது ஏதாவது கொடுத்து நீ அதை கரெக்டா திருப்பி கொடுத்துருந்தா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாவது கண்டினியூ ஆயிருக்கும். எனக்கு இப்ப அது கஷ்டமா இருக்குது. இப்ப இந்த மாதிரி பர்சன் வந்தது
நான் வந்து ஊர் சுற்றுறதுக்கும் ஊர் மேய்க்கிறதுக்கும் உங்ககிட்ட காசு கேட்கல, ஓகேவா? ஒரு வேலைக்காக தான் உங்ககிட்ட நான் கேட்டேன். நான்
இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலடா. ப்ரீஷியஸ் அம்மாவும் போயிட்டாங்க.
உண்மையிலேயே நான் எனக்கு அன்னைக்கு நீ உதவி பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க, சத்தியம் நான் உண்மையிலேயே உனக்கு உண்மையாக தான் இருந்திருப்பேன் நான், சரியா? ஏன்னா எனக்கு வேலை கிடச்சிருக்குன்றதுக்காக உண்மையிலேயே நானும் சம்பாரிச்சிருப்பேன், சேம் டைம் உனக்கும் நான் அமௌண்ட் கொடுத்துருப்பேன். உண்மையிலே மனசார சம்பாரிச்சிருப்பேன்.
இப்ப ஒரு நிமிஷம் பிரதீப், நான் நீ கேட்டப்ப என்கிட்ட எப்பயுமே காசு இருக்காது பிரதீப். எது வந்தாலும் 30
இல்லாமலாம் இல்லை. ஆக்சுவலி எனக்கு நீ அதுக்கப்புறம் நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீ லோன் எடுத்து உன் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்தேன்றது என்கிட்ட அப்பயும் சொன்னேன் என்கிட்ட நீ.
ஃப்ரெண்டு இல்ல கசின் தான். அதுதான் அப்ப என்ன சொன்ன, அப்ப உனக்கு 7 லட்சம் அப்படி சொல்லியிருப்பேன்.
அதுதான் அப்பயும் நீ என்கிட்ட சொன்ன. இது வந்து நான் அன்னையே கேட்டேன், நீ வந்து என்னை வெறுப்பேற்றதுக்கு சொல்றியா, தேவையில்லாம பேசாதடான்னு சொல்லிட்டு அன்றைக்கே நான் உன்னை வந்து ஸ்டாப் அவுட் பண்ணேன் நான்.
என்னவோடா சரி, என்னதான்
நீ கொடுக்கறது கொடுக்காது உன்னோட விஷயம். இது வந்து நீ கொடுத்தது வந்து வந்து ஒருத்தர் மனுஷனை வெறுப்பேற்றுறதுக்கு சமம்.
வெறுப்பேத்தல பிரதீப், அதுதான் சொல்றது.
நீ ஆக்சுவலி அன்னைக்கு லாஸ்ட் டைம் அப்படிதான் பண்ண, நான் கொடுத்துட்டேனே பாத்தியா, நான் கொடுத்துட்டேனே அப்படின்ற மாதிரி தான் இருந்து சின்ன குழந்தைங்க பண்ணும் பாத்தியா அந்த மாதிரி பண்ண நீ.
ஏய் இப்ப ஏண்டா இப்ப கூட சொன்னது மன உளைச்சல்ல இருக்கேன், வேற வழி இல்லடா. இவ்வளவு தூரம் கடன்ல இழுத்து விட்டுடுச்சுங்கடா. நான் இங்க நடு ரோட்ல ஆ
மன உளைச்சல் இருக்க எனக்கு புரியுது, மன உளைச்சல் இருக்குன்றத நீ வந்து ஒரு வாட்டி சிங்கிள் பேமெண்ட் கொடுத்தா ஓகே ஓகே ஃபைன் அப்படின்னு ஏமாந்துட்டான் அப்படின்னா, எட்டு அடுத்து அடுத்து எடுத்து 8 வாட்டி கொடுக்குறனோ அப்போ முட்டாளா நான் கேட்குறேன், கேட்குறவன் முட்டாளான்றது தான் நான் என் கேள்வி.
ஏ நான் எடுத்து கொடுத்தவன் நான் முட்டாள் தானடா, கேக்குறவங்க
அதுதான் கேட்குறேன், 8 வாட்டி எப்படி உன்னால கொடுக்க முடிஞ்சது தான் நான் கேட்குறேன்.
ஏய் லோன் அப்ரூவல் வந்துகிட்டே இருக்கு இப்போ.
போலீஸ் கிட்ட போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணனு வச்சுக்கேன், அசிங்க அசிங்கமா திட்டுவான், உன்னை தான் திட்டுவான். வாங்கிலாம் அவன் ஹெல்ப்பே பண்ண மாட்டான், உன்னை தான் கேள்வி வந்து திட்டுவான்.
ஆமா ஆல்ரெடி என்னதான் திட்டி அனுப்புனா
ஒரு வாட்டி கொடுத்து ஏமாந்த, 2 வாட்டி சரி ஓகே, 3 வாட்டி கொடுத்து கூட ஏமாந்துடலாம். அடுத்து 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 எப்படி கொடுத்து ஏமாந்த? அப்போ அவங்ககிட்ட நீ என்ன பண்ணியிருக்க? அப்போ உன் பெருசாக அவங்ககிட்ட என்ன லாக் ஆயிட்டியா? அவன் ஏதோ பண்ணாத விஷயம் உன்னை பண்ணி என்ன லாக் பண்ணி வச்சுட்டானா?
அவங்க.
இதுதான் ஒரு கேள்வியாக இருக்கும். உன்னை என்ன பிளாக்மெயில் பண்ணானா?
அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த போலீஸ்காரன் கேட்டான் அன்னைக்கு, ஒன்றும் இல்லடா, பெத்த அம்மா அப்பா கூட செய்யாத இந்த காலத்துல கூட பொறப்பு கூட கிடையாது. அந்த பையன் செஞ்சிருக்கானா அந்த பையனுக்கு ஃபோன் காலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, அந்த பையனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது இல்லையா, இல்லைன்னா அவன் ஏன் போலீஸ்க்கு வர போறான்லாம் பேசிக்கிட்டு இருந்தானுங்கடா.
சரி, கொடுத்ததுக்கு எவிடன்ஸ் வச்சுருந்தா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணு.
எல்லாமே வச்சிருக்கேன். ஆனா அது நம்ம கோர்ட்டுன்னு கேஸுன்னு போனா இழுத்து அடிக்கும். அதுக்குள்ள இங்க பவுன்சிங் சார்ஜ் வட்டி கூடி போயிடும். அது வேற பிரச்சனையா இருக்கு. ஆல்ரெடி போன மாசம்
அது என்ன பவுன் இருக்கிறது போட்டு அவனை ஜப்தி பண்ண வேண்டியது தான், தூக்கி உள்ளே போட வேண்டியது தான். எவிடன்ஸ் இருந்தாலுமே இப்போ போதுமே நம்மளுக்கு, எவிடன்ஸ் வச்சிருக்கல அனுப்ப வேண்டியது.
இல்ல அடையர், அதுதான் போலீஸ்காரன் அன்னைக்கு வந்து எனக்கு சாதகமா பேசுற மாதிரி நான் அதை என்ன பண்ணிட்டேன்னா, அன்னைக்கு நான் அவங்க என் கசினும் கசினோட ஹஸ்பண்டும் போலீஸ்க்கு செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வந்தப்ப சரி ஃபோன் எடுக்க மாட்டேங்குதுங்களா என்ன சொல்லுதுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலெல்லாம் கம்மி ரேட்டுக்கே வித்துட்டாங்களா, 1 லட்சம் ரூபாய்க்கு தான் விற்றோம், ஆனால் அந்த ஹோட்டலுக்கு நாங்கள் 10-13 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படி இப்படி போய் சொல்லுதுங்க. அது இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுவாங்கல்ல கொடுத்தேன், இதெல்லாம் எனக்கு சொல்லவே இல்லையே, எனக்கு எதுவுமே சொல்றது இல்லையே, காசுக்கு மட்டும் வராங்களே, அசிங்கமே இல்லைடா அதுங்களுக்கு. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு என்னை அழ வச்சு போலீஸ்காரங்க என்னை அடிக்கிறது வேடிக்கை பார்த்து அடுத்த ஒரு வாரத்துக்கெல்லாம் மறுபடியும் வீட்டாண்ட வந்து நிற்கிறான்டாப்பா கசினோட புருஷன் பிச்சைக்காரன் மாதிரி.
வந்து நின்று வேற வழி தெரியல, அந்த கடை தான் மூடிட்டோம், அட்லீஸ்ட் காய்கறி கடையாவது ரன் பண்ணணும், கொஞ்சம் பார்த்து லோன் போட்டு கொடுன்னு மறுபடியும் போன மாதம் 6 லட்ச ரூபாய் லோன் போட்டேன். 6 லட்ச ரூபாய் லோன் போட்டு அதில் ஒன்று ப்ரீ க்ளோஷர் பண்ணாதான் அது டாப் அப் லோனு. போன மாதம் 2.5 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த காசுல கூட இந்த இஎம்ஐ அனுப்ப முடியலடா அதுங்களுக்கு. 7,600 ரூபாய் என் காசு வாங்கி அதுங்க வேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு இஎம்ஐ கூட அனுப்ப மாட்டேங்குதுங்க.
இப்போ வீட்டில் தனியாக தான் இருக்கியா?
வேற என்ன பண்றது, தனியா தான் இருக்கேன். உன் கூட வேற பேசலாமா வேணாமான்னு தோணுச்சு. இவன் வேற ஹெச்ஐவி வந்துருச்சு அது வந்துருச்சுன்னு வேற சொல்லி கண்டிப்பா உன் கூட பேசினா ஹர்ட் பண்ற மாதிரி பண்ணிடுவேன்னு தோணுச்சு. சரி ஹர்ட் பண்ணட்டும், அப்படியாவது நம்ம வந்து என்ன பண்றது, அவ்வளவு மன உளைச்சல் இருக்கு, வேற வழியே இல்லை எனக்கு. அந்த அளவுக்கு டென்ஷனா இருக்குது.
எனக்கு சொன்னவங்க அப்படிதான் சொன்னாங்க. நான் உங்ககிட்ட நான் சொன்னேன்னு சொல்லியே. எனக்கு சொன்னவங்க அப்படி சொன்னாங்க, அதான் இருக்குன்றத சொன்னாங்க. அதுதான் நான் உங்ககிட்ட அப்பவே கேட்டேன், இருக்காடா அப்படின்னு கேட்டேன். நீ அதுக்கேற்ற மாதிரி வந்து மழுப்பி பேசி முழுக்கிற அப்படி. அதுவும் வந்து ஷார்ட்டாக வந்து ஒரு விஷயம் ஒருத்தங்க கேட்குறாங்கன்னா அது இல்லை ஆமான்ட்டா போ. அதையே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டால் அது சுத்துற அப்படியே சுத்துற சுத்துற சுத்துற. இல்லை நான் ஆல்ரெடி போய் 2 வாட்டி செக்அப் பண்ணேன் அப்படி இப்படின்ற. அப்போ என்ன ஆகுதுன்னா ஆல்ரெடி செக்அப் பண்ண மீன்ஸ் அப்போ செக் பண்ணா அப்போ உங்க மேலே உனக்கு டவுட்டாக இருக்க தான் போய் செக் பண்ணுறேன்ற மாதிரி சொல்கிற.
ஏண்டா ஏண்டா நமக்கு வந்து ஓரலா பண்றானுங்க, அது எனக்கு சேஃப்டிக்காக நான் பண்ணிக்க மாட்டேனா?
தெரில எனக்கு. சரி, ஓகே ஃபைன், சொல்லு என்னாச்சு இப்போ, என்ன விஷயம், என்ன கால் பண்ணியிருந்தேன்?
தெரியல. சரி நான் நீ அதுல இருந்த இல்ல, அதனால நான் வந்தேன், லைனுக்கு வந்தேன், வேற எதுவும் இல்லை.
ம்.
சரி எப்படி இருக்கான் ஒரு விதத்துல நான் சேட்டெல்லாம் போய் பார்த்தேன், அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். நீ ஏன்னா ஜான்வரி மாசமே நீ வந்து என் கூட சேட் பண்ணியிருக்க, இந்த கடனை உங்களுக்கு வாங்கி கொடுத்ததெல்லாம் மார்ச் மாசம். அப்போதான் எனக்கு கோவம் வந்தது, ஐயோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வராமல் இருந்திருந்தா நம்ம உஷாரா இருந்திருப்போமே. இப்போ நீ மட்டும் கேட்கலடா, இந்த மாதிரி 2000 ரூபாய் அப்படிலாம் கூட நிறைய பேர் என்கிட்ட உதவி கேட்டாங்க, நான் யாருக்குமே பண்ணலை. அப்படி சின்ன சின்ன உதவி பண்ணியிருந்தா கூட எனக்கு இவ்வளோ பெரிய தடங்கள் வந்திருக்காது. கடவுள் நிறைய பேரை முட்டுக்கட்டையா எனக்கு போட வச்சாரு, ஆனால் நான் அவங்களுக்குலாம் மிஸ் பண்ணிட்டேன் கொடுக்காம. இப்போ இவ்வளோ பெருசாக மாட்டிக்கிட்டு இருக்கேன், இதுங்களுக்கு கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை.
நான் ஏதோ கடவுள் புண்ணியத்துல நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகுது அன்றாட வாழ்க்கை அப்படியே போகுது. ஃபேஷியல் பண்ணுறது அப்படி இப்படின்னு போகுது, வாழ்க்கை போகுது, அப்படியே போகுது.
சரி சரி, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்களா நான் உங்கள் வீட்டில்?
ஆமாம், நான் தான் ஃபேஷியல் பண்ணிட்டு இருக்கேன், அப்படியே போகுது எனக்கும்.
அப்போ நீ என்னடா ரெஸ்பான்சிபிளாக அம்மாவுக்கு வேலைக்கு போகிற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க? சரி, ஆனால் வேலைக்கு போகிறவங்க
நான் என்ன பண்ண முடியும் ஆக்சுவலி, நானும் தானே பண்ணிட்டு இருக்கேன், அதை என்ன பண்ண முடியும்? அவங்க நானும் தான் பண்ணுறது,
இப்படி தாண்டா இருக்கீங்க. நான் தான் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் மண்டையில் போட்டுக்கிட்டு எனக்கு மரியாதையே இல்லை.
நானும் பண்ணி தானே இருக்கேன். அவங்க சோத்து மேலே நான் வாழலையே.
புரியல, கரெக்டு தான். இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் கடைசி வரையும் பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டேன். கடைசி நாள் தான் அவங்க இறக்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. கசின்க்கு இத்தனை லட்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணல, நீ பொய்ன்னு வேணா நினச்சிக்கோ, ஆனால் உண்மைதான் அது. அவ சொல்கிறா, இந்த நேரத்துக்கு கால் பண்ணுறேன், எங்களால் எப்படி வர முடியும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது வந்தால் போ அப்படின்னு சொல்கிறாடா, ஹார்ஷாக பேசுகிறா. அப்படியெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் கூட அம்மா சாகிறதுக்கு முன்னாடி 15.5 லட்சம் வாங்கி கொடுத்தேன். இப்போ அம்மா செத்ததுக்கு அப்புறம் பாரு 24.5னா 9 லட்சம் ரூபாய் மறுபடியும் வாங்கி கொடுத்துருக்கேன். அம்மா சொல்லியும் கேட்கல. இவ்வளவு அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறம் நான் உதவி பண்ணியிருக்கேன். என்ன கேரக்டரு, எனக்கு வேற வழி இல்லை. யாருமே வந்து வேணான்னா நம்ம வாழ்க்கையில இப்ப நம்ம என்ன சந்தோஷத்தை காண்டிட போறோம்?
சரி உதவி தொலைலாமே, வாழ்க்கையில் முன்னுக்கு வரட்டும் பண்ணாடைங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அவங்க 10th படித்தப்ப கல்யாணம் ஆச்சுடா. அதுக்கு கரெக்டாக எங்கள் அம்மா அந்த நேரம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் எங்கேயாவது கூலி வேலைக்கு போய் நான் வந்து வீணாக போகணும்னு நினச்சாங்க எங்கள் அம்மா. எட்டாவது படிக்கிறப்ப உன் வயசு பசங்க ஆட்டோ ஓட்டுறாங்களே, நீ என்னத்தை பிடுங்குற, அவன் மூத்திரத்தை போய் குடின்னு சொன்னவ எங்கள் அம்மா. அவங்கள அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன். யார் பார்த்துப்பா? இத்தினி வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியுது, ஆனால் மறுபடியும் அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறோம். இதுவே ஒரு பெரிய மனசு. அந்த மனசு கடவுள் ஏன் கொடுத்தா, நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஸ்பாயிலிங் நேச்சரில் நான் வந்து இப்படி இருந்திருக்கேன். பட் நிறைய பேருக்கு எல்லா பேரண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கூட பாரு, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா வந்து வேலைக்கு போய் காப்பாற்றுறாங்க, வாடகைலாம் கட்டிக்கிறது
யாரை காப்பாத்துறாங்க? நீ வந்து பாத்தியா காப்பாத்துறத?
இல்லடியா. இப்போ வாடகைலாம் கட்டணும்
வேலைக்கு அவங்க போறாங்க, என் வேலை செய்யறான், அவங்க வேலை அவங்க செய்யறாங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குடும்பம் போகுது. அவங்க ஒன்றும் எனக்கு சம்பாரிச்சுலாம் போடல. உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க யாருன்னா சம்பாரிச்சு போறாங்கன்ட்டு. நீயே அதை கற்பனை பண்ணிக்கிற எல்லாத்தையும்.
இல்லை, ஃபேஷியலில் உனக்கு என்ன வந்துடும், வாடகை மற்றதுக்கெல்லாம் இப்போ உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் கம்மியாக இருக்கும்னு நான் எனக்கு தோணுச்சு.
அப்படிலாம் கிடையாது. அவங்க போயிட்டு அவங்க ஒன்றும் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போகல, அவங்களும் வந்து ஒரு கூலி வேலைக்கு தான் போறாங்க. ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்காது. அவங்க கவர்மெண்ட் வேலையை செய்யறாங்க போயிட்டு மாசத்துக்கு 60,000 ரூபாய் 50,000 வாங்குறதுக்கு கிடையாது.
இல்லை அது ஆம்பளை பையன் தானே, நீ தான் போகணும், நீ தான் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி உன்னை ஆட்டோ ஓட்ட அந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணல, நல்லா தானே பார்த்துக்கிறாங்க.
ஏன் என்ன சித்திரவதை பண்ணல? எங்க அம்மாவுக்கு நான் பிடிச்சிருக்கேன், அவ்வளவுதான். எங்க அம்மாவுக்கு ஏற்ற வாழ்க்கை நான் வந்து ரெண்டு பேரும் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அப்போ எனக்கு மட்டும் ஏன்டா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கடவுள் கொடுத்தான்?
எண்ணங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
என்னவோ ஒருத்தவங்க.
அகத்தின் அழகு முகத்தின் தெரியுன்றது அழகு கிடையாது, எண்ணத்துல இருக்கிற அழகு தான் இருக்கும். என்னைக்குமே பிரகாசம் வந்து மூஞ்சில கொடுக்கணும் நம்மளுக்கு. வாழ்க்கை வந்து நம்ம நல்லது என்னால என்னைக்குமே உன்னோட கிரியேட்டிவிட்டிலாம் ரொம்ப வந்து ஒரு பேடாக இருக்க சில விஷயம் நிறைய இருக்கு. நீ ஆக்சுவலி நிறைய விஷயத்துல வந்து இப்போ நான் வந்து ஆக்சுவலி ஓப்பனாக சொல்ல போனால் எம்ஏ நான் கிளாசிக்கல் படிச்சு அதில் எம்ஏ வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் வந்து பியூட்டிஷியன், நான் வந்து ஃபேஷன் டிசைன் தான் நான் முடித்தேன். ஓகேவா? ஸோ மனுஷங்கிட்ட நான் பழகிருக்கேன், யார்கிட்ட கேரக்டர் ரோல்ஸ் என்னன்றதை நான் பழகிருக்கேன். பட் நீ பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% பொய்யா தான் இருக்கு. அது என்னோட
ஏன்டா பொய்யன்று உனக்கு என்னடா தெரியும்? நான் இவ்வளவு காமிச்சிட்டு இருக்கேன்.
நீ பேசுறது எல்லாமே பொய் தான்.
வந்தா ஸ்டேட் இப்ப என்கிட்ட இருக்க பிக்சட் டெபாசிட் முதற்கொண்டு நான் சொல்றேன், எப்படி பொய்யா இருக்கும்?
ஓகேவா?
17,17,000 ரூபாய் வச்சிருக்கேன், மாசம் மாசம் 11,000 ரூபாய் வருது.
பொய் அதான் சொல்றேனே.
எனக்கு என் காசு தான் உதவுது, யாரும் உதவல.
நீ வந்து இதை வந்து எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, இதை ஓப்பனாக சொல்லணுமா, கூழு குடிச்சு பிரியாணி சாப்பிட்டேன்ற மாதிரி ஒரு பந்தா காட்டுவாங்க, அந்த மாதிரி நீ காமிச்சிட்டு இருக்க. நீ பணம்
உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து திருத்தவே முடியாதுங்க. கண்டிப்பா நீ என் லைஃப்ல வராம இருந்திருந்தா எங்க அம்மா செத்திருக்க மாட்டாங்க, இவ்வளவு கடனாளி ஆயிருக்க மாட்டேன்.
உன்ன மாதிரி ஆளுங்களா தான் பேச முடியாது.
இந்த பாவத்துக்கு பலன் யார் யார் எப்படி அனுபவிப்பாங்க தெரியல, புரியல.
என்னது? ஏய், யாரை கேட்குற இந்த கேள்வி? என்ன கேட்குறியா? என்ன சொல்றியா? நான் வந்து தான் உங்க அம்மா செத்துருக்காங்கன்ட்டு.
அப்படி கிடையாது, ஒரு ரீசன் இருக்கும்ல. அந்த
என்ன பேசிட்டு இருக்க நீ? இப்ப என்ன பேசுன? உன்ன மாதிரி ஆளுங்க வரதான் எங்க அம்மா சொன்ன பைத்தியமா நீ, லூசா நீ, சைக்கோ ஆயிட்டியா என்ன? என்ன இதுல இருக்கிற பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்காத. வேற அசிங்கமா என்ன சொல்ற போறேன். நீ முதல்ல என்ன போனே பண்ணாத. நீ எதுக்கு ஃபோன் பண்ற நீ? சரியா சைக்கோ, முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ண போயிட்டு சைக்கோ.
அவன் மறுபடியும் மறுபடியும் நான் பொய் சொல்கிறேன், எனக்கு HIV வந்துடுச்சு, எய்ட்ஸ் வந்துடுச்சுன்னு பொய் சொல்லுவான். அவன் பொய் சொல்லுவான், அது வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி நான் என்னுடைய இதை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதுக்கு வந்து அவன் எப்படி எப்படிலாம் பேசுகிறான் பாருங்க. நான் ஃபோன் பண்ணப்போ எடுக்கல நாய், அதுக்கப்புறம் அவனாக ஃபோன் பண்ணால் நான் எடுத்தேன். கடைசியில் இந்த மாதிரி நான் சொன்னேனம்மா, அதுக்கு அவனுக்கு கோவம் வந்துடுச்சாம்மா, அதுக்கு வந்து அந்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு வச்சுட்டான்.
ஆனால் அதுக்கப்புறம் போயிட்டு அந்த ஆப்பில் அதில் சேட்டில் வந்து கழுவி கழுவி ஊற்றுறான், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறானுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கால் பண்ணி அதை நாம் அட்டன் பண்ணியிருக்கக்கூடாது. அட்டன் பண்ணதுக்கு எவ்வளவு அசிங்கமாக பேசுகிறான் பாருங்கள், என்னையும் பேச வைக்கிறானுங்க பாருங்கள். ரிலேட்டிவ் அப்படி தான், நெய்பர்ஸு அப்படி தான், இந்த மாதிரி முன்பின் தெரியாதவனுங்களும் இப்படி தான் ஃபேஷியல் பண்ணுறேன் மயிர் பண்ணுறேன்னு வந்து இந்த மாதிரி 200 ரூபாய்க்கெல்லாம் கூட மாமா வேலை பார்ப்பானுங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எனக்கு தேவையா, இவங்ககிட்டலாம் வந்து கதை அளக்கணும்னு?
எதில் நான் என்ன மெசேஜ் போட்டேன்?
உன்னாலன்னு போட்டிருக்கேன். உன்னாலன்னா அசிங்கமா கேட்பேன் உன்னை சொல்லிட்டேன் நான்.
இப்போ நீ ஃபோன் கட் பண்ணிட்டு நீ ஏன்டா கால் பண்ணுற? நான் போட்டுட்டு அதை பார்த்துட்டு தானே வரேன்.
ஏன்டா மயிரை நீ என்ன மெசேஜ் அங்கே போட்டிருக்க? நான் இப்போதான் நான் மெசேஜ் படிக்கிறேன். நான் என்ன மயிரை அது போட்டிருக்கேன், உன்னால போட்டிருக்கேன்.
பைத்தியக்காரன் சொல்கிற, மயிரன் சொல்கிற, நீ அசிங்கமாக பேசுகிற.
அசிங்கமா உன்னை கேட்பேன். நீ போட்டிருக்க மெசேஜை பார்த்தா வச்சுக்க வேற கேள்வி கேட்பேன். வீட்டாண்ட வந்து வச்சுக்க நாஸ்தி பண்ற உன்னை நான்.
ஆமாம், யாரும் பண்ணல, இதுக்கு இது வேற இவன் வேற பண்ணுவான்.
மயிரை அசிங்கமா கேட்பேன் உன்னை.
ம்.
சைக்கோவாடா நீ, சைக்கோ கூதியாடா நீ, தேவடியா பையா. என்ன எதுக்குடா இப்படி இருக்கிற?
ஓ, உன் பேரெல்லாம் நீ சொல்லிக்கிறடா நீ.
உம்மால ஒருத்தன் நேர்ல வந்து வச்சுக்க உன்னை அத்தையும் சாவடிச்சிரும் உன்னை சொல்லிட்டேன் நான்.
ஏ, நீ ஊம்புறதுக்கு வந்தவன் தானே, காசுக்கு 200 ரூபாய் கூம்பிட்டு போறவனுங்க தானே.
மொத்தவங்க மாதிரி என்ன நீ நினைக்காத, மொத்தவங்க மாதிரி என்ன நினைக்காத நீ சொல்லிட்டேன். ஒருத்த வந்து வச்சுக்க உன்னை நாஸ்தி பண்ணிடுவேன் நான்.
நீ தேவடியா பையனா இருந்துக்கிட்டு நீ 200 ரூபாய்க்கெல்லாம் கூட ஊம்பல் வேலை பார்ப்ப, நீ வேலைக்கு போக மாட்ட, பொட்ட மாதிரி உக்காந்துக்கிட்டு இருப்ப.
என் பேரை இங்க இழுத்துக்கிட்டியா தேவடியா பையா? எவனாண்ட கூதிய போயிட்டு ஓட்டுக்கு வந்து கொடுத்துருண்டா டே பொட்டை.
நீ பொட்டடா, புறம்போக்குடா, நீ ஒன்றுத்தையும் சாதிக்கலானா கூட உருப்படாம போய் என்ன வந்து உயிரை வாங்குற.
வாத்தா உன்னை நல்ல பொட்டை தேவடியா பையா, டே தேவடியா பையா, டே தேவடியா பையா, சைக்கோ கூதி, சைக்கோ கூதி, சைக்கோ கூதி, தேவடியா.
நீ என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா எனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. தேவடியா பையல, போன வேடா நாயே பொட்ட.
சரி, அந்த நாயும் பார்த்தீங்கன்னா அடங்குற மாதிரி தெரியல. நான் பிளாக் பண்ணி விட்டுட்டேன் நம்பரை. பிளாக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பில் மறுபடியும் மறுபடியும் மெசேஜ் மேலே மெசேஜ் வச்சுக்கிட்டே இருக்கான். சரி, டாக்குமெண்ட் பண்ணி வைக்கலாமே இதெல்லாம் சொல்லிட்டு நான் அதில் பிளாக் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி பைத்தியக்காரனுங்கிட்டலாம் எனக்கு நேரம் வீணாக போகுது, இவனுங்களால தான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு. இவன் அப்போ வந்து அந்த காசு கேட்காம இருந்திருந்தா அவனுக்கு நான் வந்து ஒரு வேளை அது அந்த சின்ன அமௌண்ட்டு கொடுத்து ஏமாந்துருந்தா கூட நான் இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டில் மாட்டியிருக்க மாட்டேன். அப்போ கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு ஆல்ரெடி நம்ம காமிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நெருக்கடி உனக்கு ஃப்யூச்சரில் வரப்போகுது, இப்போ நீ என்ன பண்ணுறியோ அதையே வந்து நீ உங்கள் ரிலேட்டிவ்க்கும் பண்ணுன்னு சொல்லி புரிய வைக்கல எனக்கு கடவுள். இவனுங்களெல்லாம் நான் அவாய்ட் பண்ணேன். யார் யாரோ வந்து 2000 ரூபாய் கொடு, 40,000 ரூபாய் கொடுன்னு பிச்சை கேட்டானுங்க. யாருக்கும் நான் கொடுக்கல. நான் ஏன் கொடுக்கணும்? எனக்கு ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கூட யாருமே கொடுத்து ஹெல்ப் பண்ணலை. நான் கஷ்டப்பட்டு ஒரு பைசா கையில் இல்லாமல் நான் அபுதாபி போய் இறங்குறேன். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்கிட்ட அவ்வளோ கடனை வாங்க வச்சிடுச்சுங்களே. இந்த மாதிரி பண்ணாடைங்கள்லாம் என்கிட்ட காசு கேட்காம இருந்திருந்தா, எனக்கு அந்த மாதிரிலாம் என் காதுக்கு வராமல் இருந்திருந்தா, என் கசினோட ஹஸ்பண்ட் கேட்டப்ப நான் ஒரு பைசா கூட கொடுத்துருக்க மாட்டேன். என் மூடையே ஸ்பாயில் பண்ணி, எங்கள் அம்மா வேற ஒரு பக்கம் கேன்சர் பேஷண்ட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃப்யூச்சர் என்ன ஆகும், நமக்குன்னு உறவுக்காரங்க இல்லாமல் போனால் என்னத்துக்கு ஆகும், யாருக்காக நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியெல்லாம் தான் எனக்கு இவ்வளோ பெரிய கடனில் வந்து என்னை தத்தளிக்க விட்டுடுச்சு. அவங்க என்னென்னா ஜாலியாக வந்து ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிறதுக்கு காசு வேணும்னா மட்டும் வந்து வாங்கிக்கிறாங்க. வாடகை கட்டணும்டா, இல்லைனா தண்ணி நிறுத்திடுவாங்கடா. அவங்களுக்கு மட்டும்தான் தலைவலி, அவங்களுக்கு மட்டும்தான் ரத்தம், எனக்கு வந்து தக்காளி சட்னின்ற மாதிரி இருக்கா. என் கசினும் இருக்கா, என் கசினோட ஹஸ்பண்டும் இருக்கான்.
இன்னைக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அரேஞ்ச் பண்ணிடுறேன், அரேஞ்ச் பண்ணிடுறேன், காசு கொடுத்துட்றேன் தான் சொல்கிறாங்களே தவிர அரேஞ்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவர் கூட ஒரு தடவை என்ன லவடி கபால்னு பேசி என்னை அசிங்கப்படுத்தினவர் தானே. இவனுங்களோட இயலாமையெல்லாம் அவனுங்களோட அந்த பொட்ட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி மறைச்சிக்கிட்டு அவங்க வீட்டில் அவங்களையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு லேடிஸ் இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு தருதலையை பெற்ற ஒரு தாயும் வந்து இருக்கா பாருங்க. இந்த மாதிரி அவன் பேசுகிறான்னா அவன் டெக்ஸ்டிங்கில் அந்த சேட்லேயே பார்த்தீங்கன்னா அவன் அருவருக்கத்தக்க வகையில் வந்து பேசியிருக்கான், சேட் பண்ணியிருக்கான். அது பத்தாதுன்னு ஃபோனில் வேற பேச தான் செய்வானுங்க. புறம்போக்கு நான் இங்கே புறம்போக்கு வாழ்க்கை வாழ்கிறப்ப இந்த மாதிரிலாம் பேச தான் செய்வானுங்க. எவ்வளோ பெரிய பெரிய தப்பு செய்கிறானுங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அவதூறு பேசுறது, இந்த மாதிரி அசிங்கமாக பேசுறதெல்லாம் சொல்லியா கொடுக்கணும்? என் வீட்டு பக்கத்தில் ஒரு நாய் வந்து பேசிச்சு பாருங்க, எல்லார் வாயிலும் அந்த வார்த்தை வந்துடுது, தேவடியா பையன் தேவடியா பையன். அவங்களாம் தேவடியா பசங்களாக தான் இருப்பாங்கன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இருக்கிற தலைவலி பத்தாது, இருக்கிற ஸ்ட்ரெஸ் பத்தாதுன்னு புதுசு புதுசாக வேற எல்லாரும் வந்து எல்லா பக்கமும் நம்மளை பயம்புறுத்தி, நம்மளை வந்து அச்சுறுத்தி, நம்மளை வந்து ரணகலம் ஆக்குவாங்க. இவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுத்து இவ்வளோ டென்ஷன் கொடுத்து ஏதாவது பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க போல். ஆனால் நான் பண்ணிக்க மாட்டேன். நான் ஸ்ட்ராங்காக தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி தான் தொலையணும். ஏன்னா எனக்கு சாவறதுக்கு தெம்பு இல்லை, அதுக்கு வாழ்ந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வாழ்ந்து காமிச்சு தான் நான் வந்து வீணாக போயிருக்கேன். இவனுங்கெல்லாம் பாருங்கள், ஜம்முன்னு எந்த தப்பு செஞ்சாலும் வீட்டில் போய் படுத்துப்பானுங்க நல்லா. இந்த பொட்டை பசங்களுக்கு வந்து வீட்டில் ஆக்கி போடுறதுக்கு பொம்பளைங்க இருக்காளுங்க, அதே போல் உழைச்சி கொட்டுறதுக்கும் இருக்காளுங்க. ஒருவேளை அவனும் அவன் அம்மாவும் வந்து அந்த மாதிரி தான் அந்த வாடகை வீட்டில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல். இல்லைன்னா அந்த வாடகைலாம் கட்டிக்கிட்டு பொழப்பு எப்படி ஓடும்? அதனால தான் அவன் செய்கிற தப்பெல்லாம் அடுத்தவன் மேலே திணிக்கிறான். செத்து போனவங்களை கூட அவன் எப்படி பேசுகிறான் பாருங்க, எவ்வளவு கீழ்த்தனமாக அவன் சாட் பண்ணியிருக்கான் பாருங்க. எல்லாருமே வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் பார்க்க போறீங்க. இந்த மாதிரி அருவருக்கத்தக்க வகையில் எல்லாரும் இருக்காங்களே, இந்த மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்ணுறது? அன்னைக்கு அவனா வந்து எவனோ ஒருத்தர் மூத்திரம் அடிச்சுட்டு போகிறான், எவளா ஒருத்தி வந்து வீட்டுக்குள்ளே வந்து செடியை பிடுங்கிட்டு போகுது, வீட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றுறானுங்க, அசிங்கமாக பேசுகிறானுங்க. யார் கொடுத்த தைரியத்தில் என் மேலே இவ்வளோ வந்து எல்லாரும் வந்து காண்டா இருக்கானுங்க? என்ன இந்த புறம்போக்கு வாழ்க்கை அதுங்களுக்கெல்லாம் எப்படி வந்து கடவுள் அமைச்சு வச்சான்? நானும் தான் இருக்கேன் பாருங்க, எவ்வளோ கஷ்டத்துலையும் எவ்வளோ மன உளைச்சலையும் நான் வந்து இவனுங்க பண்ணுற தப்பு மாதிரிலாம் பண்ணது கிடையாது. யார்கிட்டயும் போயிட்டு யாசகம் கேட்டது கிடையாது, பிச்சை கேட்டது கிடையாது. பிச்சைக்கார மாதிரி இருந்தாலும் அப்படியே வந்து ஓவராக வந்து ஆணவ அகம்பாவத்தோடலாம் ஆடினது கிடையாது. எல்லாத்தையும் வந்து நான் அச்சீவ் பண்ணியிருந்தாலும் நான் வந்து பொறுமையாக தான் இருக்கேன். எல்லார்கிட்டையும் நான் வந்து பக்குவமாக தான் பேசுகிறேன். இவனுங்க மாதிரி புறம்போக்கு மாதிரி நான் பேசலை. ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா எனக்கும் தெரியப்படுத்துங்க. அவன் பேசினது, அவன் சாட் பண்ணதெல்லாம் எவ்வளவு வந்து கீழ்த்தனமாக இருக்கான்றது அவனுக்கும் புரியணும். இவனுங்களுக்கெல்லாம் சோறு தின்றதுக்கு கூட வக்கனை இல்லையாமா. அங்கே வந்து ஒரு 2 ரூபாய் செலவு பண்ணி கூட கடையில் வாங்கி ஒரு பொருள் கூட வாங்கி தின்ன முடியாது. பஞ்சப்பிரதேச நாய்ங்க மாதிரி பிச்சைக்காரத்தனமாக இருக்குதுங்க. ஆனால் கூட அதெல்லாம் அவங்க மனசில் கொஞ்சம் கூட ஏற்றிக்க மாட்டாங்க. ஆணவம் அகம்பாவத்தோட ஆடுவானுங்க. பிச்சைக்கார புறம்போக்குங்க, திமிரு பிடிச்ச மூதேவிங்க. டக்குன்னு அந்த நாயை ஆன்லைனில் பார்த்த உடனே, உன்னால தாண்டா என் வாழ்க்கையை கெட்டு போச்சு, நீ என்கிட்ட காசு கேட்காம என்கிட்ட பிச்சை கேட்காம இருந்திருந்தானா உனக்கு நான் வந்து பேசாமல் இருந்திருந்தேன்னா இன்னைக்கு என் கசினுக்கு நான் இவ்வளோ காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு தலைவலி இருந்திருக்காது, எங்கள் அம்மாவும் செத்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு கோவம் வந்துடுச்சு போல அந்த நாய்க்கு. அவன் எத்தனை பேச்சு பேசியிருக்கான், எய்ட்ஸ் வந்திருக்கான் உனக்கு, ஹெச்ஐவி வந்திருக்கான்லாம் கேட்குறான். அதுக்கெல்லாம் நான் ட்ரிகர் ஆகலை, நான் அசிங்கமாக பேசலை. அதுதான் என்னுடைய அந்த நேச்சரு. என்னதான் எப்படி தான் இருந்தாலும் நான் நல்லா தான் வளர்ந்துருக்கேன். இந்த மாதிரி பண்ணாட புறம்போக்குங்க மாதிரி கீழ்த்தனமாக நான் வந்து வளரல, யார் வயிற்றுச்சலையும் கொட்டிக்கல. எவ்வளோ நெருக்கடியிலையும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டு நம்ம வளர்ச்சியில் தான் நம்ம இருக்கணுமே தவிர அடுத்தவங்களை கெடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு என்றைக்கும் இருந்தது கிடையாது. நான் எல்லாருக்கும் நல்லது தான் செஞ்சுருக்கேன், நல்லது தான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. இவங்கெல்லாம் என்னைக்கு திருந்த போகிறாங்கன்னு தெரியல.